வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்னைக்கு International Day of the Woman, மகளிர் தினம். யூஎன் அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணி ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. உங்களை சார்ந்த விமனுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்காவது நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அது அம்மாவாக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை வெறும் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். பட் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு thanks சொல்கிறதுல தப்பே இல்லை.
ஓகே சார், இன்னைக்கான கேள்வியை ஸ்டார்ட் பண்றேன். பிஃபோர் I start, எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். சார், நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த வாரம் பெரிய இம்பேக்ட் வந்து ட்ரம்ப் தான். ஸோ ட்ரம்ப் என்ன பண்றாரு, என்ன பண்ண போறாரு? மார்க்கெட் ஆல்ரெடி பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. ட்ரம்ப் வந்து ஏப்ரல் செகண்டு இன்னும் டேரிஃப்ஸ் வரும்னு இருக்காரு. அப்போ மார்க்கெட் ஏறுறதுக்கான வாய்ப்பு நியர் டேர்ம்ல இல்லவே இல்லையா?
என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன்னா இப்போ வந்து இது ஃபியர் தான் ட்ரம்ப்பு. ட்ரம்ப்பை தவிர நம்ம வேல்யூவேஷன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஹை. அண்டு நம்ம நிஃப்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஸ்டாக்ஸுக்கு வேல்யூவேஷனே இருக்காது, சில ஸ்டாக்ஸுக்கு ரொம்ப high valuation. For example Titan வந்து eighty three times earnings even today, so not acceptable.
ம்
Nestle is fifty times earnings, in Unilever is forty or fifty times. I don't know, I'm not tracking. இதெல்லாம் வந்து அன்ரியலிஸ்டிக் வேல்யூவேஷன்ஸ். ஸோ இந்த வேல்யூவேஷன்ஸ் ஹஸ் டு கரெக்ட். ட்ரம்ப்புங்கிறது வந்து ஒரு catalyst. Auto components, not automobiles.
ம்
நம்ம ஆட்டோமொபைல்ஸ் பெருசாக அமெரிக்கா போகிறதில்ல, ஆட்டோ காம்பனன்ட்ஸ் போகுது. ஃபார்மசூட்டிக்கல்ஸ், ஜுவல்லரி, இது மாதிரி செக்டர்லாம் அடிபடும். பட் இதில் வந்து லெதர், டெக்ஸ்டைல் இதெல்லாம் அடிபடும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு லாங் டேர்ம் இம்பேக்ட் இருக்கும். ஷார்ட் டேர்மில் வந்து இதில் என்னென்னா, India runs a big trade deficit. அதில் வந்து one of the very few countries நம்ம பெருசாக ட்ரேட் டெபிசிட் ரன் பண்ணுறோம். ஒரு ஃபியூ கண்ட்ரீஸ், சில நாடுகளோட தான் நம்ம ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது, அது அமெரிக்காவோட. நேற்று ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, எக்கனாமிக் டைம்ஸ் நியூஸ் படி, என்னை பார்த்து இந்தியா பயந்துட்டாங்க, I have scared um India, என்னை பார்த்து பயந்து நெகோஷியேட் பண்ண வந்துட்டாங்க. This is exactly இதை தான் நான் பயந்தேன். நீங்கள் வந்து எப்படி ஒரு புள்ளியை நீங்கள் வந்து தாக்கணும்னா அவனை திரும்பி மறைக்கணும். புள்ளியை பார்த்து நீங்கள் பயந்தீங்களோ இல்லை பயந்த மாதிரி நடிச்சீங்க, அவனோட புள்ளி பண்ணுறது இன்னும் மோசமாக போகும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக பதில் சொல்லியிருக்கணும். உலகத்தில் எல்லா நாடும் ஸ்ட்ராங்காக பதில் பேசியிருக்கு. ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், இங்கிலாண்டாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், ஸ்ட்ராங்காக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க.
சைனாலாம் வார்க்கே தயாருன்ட்டாங்க.
வாருக்கே தயாருன்ட்டாங்க. ஆனால் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியா டெஸ்லாவில் ரேட் கட் பண்ணலாமா, ஃப்ரீயாக கொண்டு வரலாமா, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுக்கு நான் டேக்ஸ் கட் பண்ணலாமா, இது மாதிரி தான் பேசுகிறாங்க. இது வந்து ஒரு சப்மிசிவ். நீங்கள் குனிய குனிய உலகம் ஒன்று உங்களை இன்னும் குத்தும். நீ வேணா வா, இல்லாட்டா போதும். என்ன பெருசாக டேக்ஸ் போடுறே போட்டுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ டெஸ்லா காருக்கு டேக்ஸ் குறைச்சிங்கன்னா சைனாலேருந்து தான் அவன் இம்போர்ட் பண்ணுவான், சைனாவில் அவனுக்கு ஃபேக்ட்ரி இருக்குது. இப்போ வந்து நீங்கள் அதுக்காக குனிகிறீங்கன்னா தென் நம்மளோட இண்டிஜீனியஸ் கார் இண்டஸ்ட்ரி போயிடும். நைன்டி ஒன்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு கம்பெனி இப்போ இந்தியாவில் கார் பண்ணுறாங்க. ஒருத்தர் எஸ்யூவி மட்டும்தான் பண்ணுறாரு, கார் அவரால் பண்ண முடியல ஒன்றும். அது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா.
ம்.
இன்னொரு கம்பெனி காரு ட்ரக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் அவங்கள புறக்கணிச்சுட்டு நீங்கள் வெளிநாட்டிலேருந்து சீப்பாக இம்போர்ட் பண்ணலான்னு கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். உங்களோட ஆட்டோ வந்து தனியாக நின்ன இண்டஸ்ட்ரி. இப்போ ஹீரோ ஹோண்டான்னு இருந்தது, ஹீரோ தனியாக வந்துருச்சு. டிவிஎஸ் சுசுக்கிங்கிறது டிவிஎஸ் தனியாக வந்தது.
ஆமா.
பஜாஜ் கவசாக்கிங்கிறது பஜாஜ் தனியாக கவசாக்கி தனியாக வந்தது.
அது கொலாபரேஷனுக்காக உள்ள வந்தாங்க.
வந்தாங்க, ஜாயிண்ட் வெஞ்சரில் இருந்தாங்க. தனியாக போய் அவங்க தனி இவங்க தனினா கூட இந்த கம்பெனிலாம் தனியாக நின்று இருக்கு.
எஸ்.
அப்போது இது வந்து வித் கிரேட் டிஃபிகல்ட்டி நம்ம ஒரு ஆட்டோ இண்டஸ்ட்ரி கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி யோசிக்காமையே மிரட்டலுக்கு பயந்துட்டு ஒரு கம்பெனியை உள்ள விட்டீங்கன்னா அது பெரிய அடிபடும். ஃபார்மால ஒன்றும் இவங்க பேசலை. ஃபார்மாலையும் நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்கலன்னா இப்போ ஜெனரிக்ஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டே இந்தியா தான்.
ம்.
சிப்லா தான் ஆரம்பித்தாங்க முதல்ல. இவங்க எல்லாருமே ஜெனரிக்ஸ் கேபிட்டல். நம்ம வந்து ட்ரக்கை சீப்பாக காப்பி பண்ணி லீகலாகவே அவங்க சட்டம்படியே காப்பி பண்ணி ஆப்பிரிக்கா மற்ற உலகத்தில் இருக்கிற எல்லா ஊருக்கும் சப்ளை பண்ணுறோம். அந்த இண்டஸ்ட்ரியும் த்ரெட்டன் ஆகிடும். ஸோ ஒரு புள்ளியை பார்த்து பயப்படுறதுங்கிறது தவறு. ஏன்னா மேக்ஸிமம் நாலு வருஷம் இருப்பார், ஏன்னா ஒரு ரெண்டு டேர்ம் தான். அதனால இதுக்கு பயந்து நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா நம்ம தான் நஷ்டம். ஒரு டாட்டாவோ மஹிந்திராவோ கார் பண்ணுறதை நிறுத்திட்டாங்கன்னா அந்த நாலேஜ் டு மேக் அ காரே இந்தியா விட்டு போயிடும்.
ம்.
ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக நம்ம டீல் பண்ணணும். எப்படி டீல் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டுங்கிறத பார்க்கலாம்.
ஓகே. ஆஸ் அன் இன்வெஸ்டரா ட்ரம்ப் நாலு வருஷத்துல போறாரு, மூணு வருஷத்துல போறாரு, it is all fine. ஆனா ஆஸ் அன் இன்வெஸ்டரா இன்னைக்கு TATA MOTORS இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல விழுந்துகிட்டு இருக்கு. டெஸ்லா மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் உள்ள வந்தா ஒருவேளை TATA MOTORS எனக்கு பி டூ ஒன் அந்த ரேஞ்சுக்கு கிடைக்க வாய்ப்பு.
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எது வேணால் நடக்கலாம்.
அப்ப TATA MOTORS வந்து டெஸ்லா வந்தா இன்னும் விழுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது.
சொல்ல மு- ஆ.
ஆ பட் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இவன் செரின்னு ஒரு கம்பெனியோட அங்கே டைஅப் போட்டு வச்சிருக்கான். அது Garment own company.
ம். ம்.
நீ வந்து டெஸ்லா மேனுஃபேக்சர்டு இன் சைனாவை கொண்டு வந்து இங்கே இறக்கினேன்னா அவன் செரி மேனுஃபேக்சர்டு இன் சைனாவை கொண்டு வந்து இறக்கிடுவான்.
ம்.
ஸோ டாடா மோட்டார் சர்வைவ் ஆகிடும். வெதர் டாடா மோட்டார் பண்ணுற கார் தான் ப்ராப்ளமான்னு நீங்கள் பார்க்கணும். டாடா மோட்டார்ஸும் has very strong links with China. So சைனாலேருந்து ஒரு ஆட்டோமொபைல் இறக்குறது அவனுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் கிடையாது. ஸோ நீ இறக்கினா அதோட சீப்பாக அவன் இறக்கிடுவான்.
ம்.
ஸோ இது என்ன ஆகும்னா டாடா மோட்டார்ஸோட லோ எண்ட் பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகுது, ஹை எண்ட் பிஸ்னஸ் தான் அஃபெக்ட் ஆகும்.
ஹை எண்ட்.
ஸோ சீப்பஸ்ட் காரே இருபத்தஞ்சு முப்பது லட்ச ரூபா இருக்கும் அந்த காரு.
ம். டெஸ்லாவோட.
டெஸ்லா கார் முப்பது லட்ச ரூபா.
ஆமா.
முப்பது லட்ச ரூபா கார் ரொம்ப விற்காது, பத்து லட்ச ரூபா கார் தான் விற்கும்.
ம்.
ஸோ அதனால் Tata Motors won't affect. But there will be lot ஒரு நிறைய ஹைப் இருக்கும். அந்த ஹைப்பில் மஹேந்திராவும் டாடா மோட்டார்ஸும் விழும். அதனால தான் விழுந்துட்டு இருக்கு. அந்த சமயத்தில் ஃபியர் ஆன் the street போது தான் you can consider or you can buy. But there is going to be blood on the street. வாங்கிக்கோங்க.
ஓகே. அப்போ நீங்க சொல்ற மாதிரி உங்களுடைய கிராமர் படி டிஃபன் காஃபி ரேஞ்ச் அப்படின்னு நீங்க ஒண்ணு சொல்றீங்களா சார்?
ஆமாம்,
இது வந்து தண்ணி குடிக்கிற அளவுக்கு வாங்கினா போதும் அப்படின்ற லெவலுக்கு இறங்கிடலாமா? டிஃபன் காஃபியை விட கம்மியா இறங்கணுமா?
எனக்கு முடிஞ்சாரு டிஃபன் காப்பி தான் என்னோட கணக்கில் இதாக இதை லோவஸ்ட்டு.
இல்லை இது
ஸோ நீங்கள் இதை பார்த்து ஒரேடியாக நீங்கள் என்ன ப்ராப்ளம்னா, பேங்க் வாங்கினா ஒரேடியாக பேங்க் வாங்குவேன், இது வாங்கினா நான் ஒரேடியாக இதை வாங்குவேன்னு கிடையாது. உனக்கு அன்றைக்கி என்ன தோன்றதோ அதை பார்த்துக்கு. பட் இந்த ரெண்டு மூணு நாள் மார்க்கெட் ஏறினதுனால ரெண்டு நாள் ஏறித்து ஒரு நேற்று இறங்கிட்டு மார்க்கெட் ரிக்கவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறலை.
டெட் கேட் பவுன்ஸ்ன்றது நீங்க தெளிவா சொல்லிட்டே தான் இருக்கீங்க.
It is a dead cat bounce மட்டும் இல்லை, இந்த பவுன்ஸ் கொஞ்ச நாள் ஆறு அஞ்சு மாதம் விழுந்தது, ஒரு மாதம் கூட ஓடலாம்.
ம்.
ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு அவன் என்ன பண்ண போகிறான், நீங்கள் என்ன சரண்டர் ஆனாலும் அடிக்க போகிறான். அதனால அந்த அடியை எப்படி தாங்குறீங்கன்னு பார்ப்போம்.
அடி எவ்வளவு தூரம் விழுன்றதும் ஒன்று இருக்குல்ல சார்?
டெஃபினட்டாக விழும். Because அவர் வந்து ரெண்டு விஷயம், மஸ்குக்கு ஃபேவர் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அவர் தான் பிக்கஸ்ட். இன்னிக்கும் அவர் ஒரு சூப்பர் பேக் ஒன்று வச்சுருக்காரு. ஒரு வாரத்துக்கு ஒன் மில்லியன் டாலர் ட்ரம்ப்பை பற்றி பேசுகிறாரு, thank you ட்ரம்ப்புன்னு. ஸோ அவர் ஏதாவது திரும்பி கொடுக்கணும்.
ம்.
அந்த திரும்பி கொடுக்கறது இந்தியாவில் என்ட்ரி, இவ்வளோதான்.
Okay sir. So market இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருக்குன்றது எதிர்பார்ப்பு. ஃபைன். இப்போ நீங்கள் ஜியோ ஃபினான்ஷியல், ஜொமேட்டோ மாதிரியான கம்பெனிஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே வருது அப்படின்றத பற்றி நம்ம பேசணும். அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அதில் கன்சிடர் பண்ண வேண்டாம்னு சொல்கிறீங்க, ஆனால் நிஃப்டி ஃபிஃப்டியை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
ஏன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன ஆகும்னா இமீடியட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும். The day it goes out of Nifty fifty அன்றைக்கே விற்றாகணும். இறங்கித்துனா அன்றைக்கே விற்றுருவான். ஸோ இந்த மார்க்கெட் கேப்பில் அது இறங்கித்துனா அன்றைக்கே விற்றுருவாங்க. ஸோ என்ன ஆகும்னா அட் ஒன் டைம் ஜொமேட்டோவோட உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அமேசான் நவுன்னு ஒன்று போட்டோம்.
ம்.
டோட்டலாக இருக்கிற முப்பது மில்லியன் பீப்புள் தான் இந்த இதை யூஸ் பண்ணுறாங்க. உங்கள் ஜொமேட்டோ, ஜெப்டோ, ஸ்விக்கி, அதில் sixteen to twenty million already Amazon ப்ரைமில் இருக்கான்.
இருக்காங்க.
ஸோ அவன்கிட்ட டேட்டா பேஸ் இருக்குது. அவன் உன்னோட கம்பீட் பண்ணுறச்ச இப்போ வந்து வெறும் ஒயிட் ஃபீல்டு பெங்களூரில் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கான். ஆல் ஓவர் இந்தியா கம்பீட் பண்ணுவான். ப்ரெஷர் தாங்க முடியாம நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட் தான் பண்ணியாகணும். அவன்கிட்ட இருக்கிற காசு பணம் பணம் உங்கள்கிட்ட கிடையாது. ஸோ ஃப்ளிப்கார்ட், அமேசான், டாட்டா மூணு பேர் டெஃபினட்டாக இறங்குவான். ஜியோவும் வேறு வழி இல்லாமல் இறங்குவான். அதனால இது அவுட்டு உங்களோட பிளிங்கிட். இன்னொன்று நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏன் இது நிஃப்டிக்குள்ளே வந்திருக்குன்னா ஃப்ரீ ஃப்ளோட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ தீபேந்தர் கோயலோட ஷேர் வந்து நாலு percent. So ninety six percent is being considered for entry into Nifty.
ம்.
Whereas பிரிட்டானியாவில் nearly fifty percent is owned by promoter. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் considered for free float.
Free float அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஷேர்ஸ், மற்றவங்ககிட்ட இருக்க
மக்கள்கிட்ட நான் ப்ரமோட்டர் ஷேர்ஸ்.
நான் ப்ரொமோட்டர்கிட்ட இருக்கக்கூடிய ஷேர்ஸ். ஓகே.
ஆமாம். இப்போ வந்து ஜியோ ஃபைனான்சியல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப்பில் இருக்கிற எல்லா வேல்யூமே வந்து அவங்கள்ட்ட இருக்கிற ட்ரெஷரி ஸ்டாக் ஆஃப் ரிலையன்ஸ். அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? நீங்கள் ஜியோ வாங்குறதுக்கு பதிலாக ரிலையன்ஸ் வாங்கிட்டு, ஜியோவால் பெருசாக ஒன்றும் பிஸ்னஸில் என்ட்ரி ஆகலை. என்ட்ரி ஆச்சை பார்த்து
இல்லை, என்னுடைய கேள்வி, ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியில் போடுங்கன்றீங்க, நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே இந்த மாதிரியான companies இருந்தாலும் Market cap.
it is market கேப் தான்.
Okay,
இல்லை ஜியோ வந்து ரிலையன்ஸ் தான். The day Zomato falls it will be kicked out of the Nifty.
அந்த மார்க்கெட் கேப் குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே போயிடும்.
ஆட்டோமேட்டிக்காக வெளில போயிடும். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
யார் மார்க்கெட் கேப்பில் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் உள்ளே இருப்பாங்க. So your things are safe.
Top fifty companies in market cap தான் இருக்கும். மற்றதை ஆட்டோமேட்டிக்காக வெளில தள்ளிடுவாங்க.
Okay sir. இன்னொன்று, நீங்க கொடுக்கக்கூடிய டிஃபன் காஃபி ரேஞ்ச் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப வருஷமா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. புதுசா இப்ப நிறைய வியூவர்ஸ் வந்து பாக்குறாங்க, சின்ன சின்ன பசங்க பாக்குறாங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடியது என்ன? நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே வந்து ஓல்டு வியூவர்ஸ்க்கு செட் ஆகுற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு ஒரு கமெண்ட் சொல்றாங்க.
இல்லை, திரும்பி நீங்கள் சொல்கிறீங்க, நான் வந்து லைஃப் லாங்கில் வந்து ஒரு முப்பது கம்பெனி ஓன் பண்ணால் போதும். அந்த முப்பது கம்பெனி நாலஞ்சு தப்பாக போகும், இருபத்தி நாலு கரெக்டாக இருக்கும். டெய்லி அந்த கம்பெனி லிஸ்ட்டை நான் மாற்றிட்டே இருந்தேன்னா அர்த்தமே கிடையாது.
ஓகே.
ஸோ என்னோடய லிஸ்ட் ஸ்டேஸ் the same. அதில் சிலது இப்போ என்ட்ரி பண்ண முடியும், சிலது என்ட்ரி பண்ண முடியாது. There are another twenty thirty stocks which I want to consider but which is too costly. Godrej Consumer, Tata Consumer, இதெல்லாம் அந்த கம்பெனிஸ். பட் இன்றைக்கி இருக்கிற காஸ்ட்டில் வாங்க முடியாது.
ம்.
இன்னும் அது விழ விழ அதெல்லாம் இன்னும் அடிபடும். அப்போ நீங்கள் குத்துறதே குடையிறதேம்பீங்க. அதனால் what is defensive and safe அதை தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம்.
கல்யாண் ஜுவல்லர்ஸ் என்னதான் சார் கதை?
கல்யாண் ஜுவல்லர்ஸில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. But rumours are circulating. நீங்கள் தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் லாபம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லலைன்னு நான் என்ன சொன்னேன், அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு கீழே வாங்கியிருக்கோம். ஐநூற்றி இருபது ரூபா ஐநூற்றி முப்பது ரூபாயில் I said those who want can go.
ம். ம்.
திரும்பி அது ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு உடனே போகுமா? போகாது. நைன் ஹண்ட்ரட் போகுமா? இப்போதைக்கு போகாது.
Because of the rumours.
Rumours எல்லாருக்கும் பயம் இருக்கும்.
ம்.
அதில் வந்து ரூமர் கரெக்டாக இல்லையான்னா எனக்கு தெரியாது.
ம்.
நான் போய் மோத்திலால் ஆனஸ்ட்டுன்னா சொல்ல முடியாது. மோத்திலால் மேலே அக்விசிஷன் காசு வாங்கிட்டு இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுறது. வெதர் அவன் காசு வாங்கினானா காசு வாங்கலையா எனக்கு தெரியாது. But whatever is good for Titan or Thangamayil is good for this. எனக்கு ப்ரமோட்டரையும் தெரியாது அண்டு மோத்திலாலை பற்றியும் தெரியாது. மோத்திலாலுக்கும் அவனுக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கும் தெரியாது. ரெண்டாவது இதில் வந்து franchisee model, company operated.
ம்.
So gold ஏறுற வரைக்கும் அதில் ப்ராப்ளம் இருக்காது. கோல்டு இறங்கறச்ச இன்வென்ட்ரி காஸ்ட் குறையும், அவரால் ரிட்டர்ன் கொடுக்க முடியாது. அப்போ ஃப்ரான்ச்சைசி கூட இருப்பானா எனக்கு தெரியாது.
ஓகே
இந்த ரெண்டு காரணத்தினால்தான் நீங்கள் முன்னாடியே ஏன் சொல்லலை, அதனால தான் நான் சொன்னேன் எக்ஸிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கன்னு.
சார், இப்போ பிஜி இன்விட்ல டிவிடெண்ட் ஈல்ட் வருது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த பாயிண்ட் என்னன்னா, பிஜி இன்விட்ல எனக்கு நல்ல டிவிடெண்ட் வருது, அப்ப நான் ஏன் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்?
சி பிஜி இன்விட் நான் நூற்றி இருபதுலேருந்து பார்த்துட்ருக்கேன். It also has borrowings. So அதோட value of asset has been discounted to seventy five or seventy six. என்னைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும், என்னைக்கு அது திரும்பி ஏறும்னு என்னால் சொல்ல முடியாது. ஹார்வர்ட் மார்க்ஸ் கூட முந்தா நேற்று பேசினும்போது இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுமானா குறையாது. போன வாட்டி இறக்கினதே எனக்கு தப்புன்னு தெரியும். இறக்கிட்டு அதே சமயத்தில் நீங்கள் டாலர் விற்றுட்டே இருந்தீங்கன்னா லிக்விடிட்டி டெஃபிசிட்டில் இருக்குது.
ம்.
பேங்க்கால் அதோட டெபாசிட் ரேட்டை குறைக்க முடியல. இது மாதிரி சுச்சுவேஷனில் இன்றைக்கி அது கொடுக்கும் நாளைக்கு கொடுக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அண்ட் அமெரிக்காலேயே இன்ஃப்ளேஷன் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிச்சுன்னா இங்கேயும் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறான்னு நம்ம ரூபா அடிபடும். அதனால் இது நாளைக்கு சரியாக போயிடும் இன்றைக்கி சரியாக போயிடும்னு சொல்ல முடியாது. பட் நூற்றி பன்னெண்டுலேயே அது வந்து பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் டிவிடெண்ட் ஈல்டு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ இது சொல்லி நாலு வருஷம் ஆகுது, பாதிக்கு மேலே பணம் வந்துருச்சு. இருந்தாலும் கேபிட்டல் எரோஷனுங்கிறது இருக்குது.
ம்.
உன்னால நாளைக்கு எக்ஸிட் ஆனோம்னா நீ வந்து கேபிட்டல் எரோஷனோட தான் எக்ஸிட் ஆகணும். Whereas in case of a bond capital is protected, capital கிடச்சிரும் unless the company goes default. அது நீ கம்பெனியை தான் பார்க்கணும். நல்ல கம்பெனி ஒம்போதுலேருந்து பதினோரு பர்சன்ட்டு அஷ்யூர்டாக கிடைக்கும். வித்திங்கன்னா மூணு நாளில் கேபிட்டல் கிடைக்கும். அந்த ப்ரொடெக்ஷன் உனக்கு பிஜி இன்வெட்டில் கிடைக்காது. அதான் டிஃப்ரென்ஸ்.
ஓகே. இப்போ பிஜி இன்விட் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறது ஒரு capital erosion.
Again it is because of interest rate regime.
ஆ, அது புரியுது சார். என் கேள்வி வேற. பிஜி இன்விட் குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறது ஒரு கேபிட்டல் எரோஷன். அது வந்து ரிஸ்க் இருக்குன்னு சொல்றீங்க.
ரிஸ்க்கு இருக்குது, நான் பயப்பட மாட்டேன் ரைட்டா?
ரிஸ்க். ம்.
பட் இருக்கிறவன் பயப்படுறான். எனக்கு பன்னெண்டு பர்சன்ட் டிவிடெண்ட் ஈல்டுனா ஆறு வருஷத்தில் என் காசு வந்துடும், ஆறரை வருஷத்தில். அப்படி யோசிக்க மாட்டான். அது வரதெல்லாம் நம்ம மறந்துட்டு இதை மட்டும் நம்ம யோசிப்போம். So if you are looking at bond, capital is more or less protected. P G இன்வெட்டில் capital protection கிடையாது.
ஸோ அந்த பிஜி இன்விட்டோட விலை குறையலாம்.
ஏறவும் ஏறலாம்
குறைஞ்சா ஏறவும் ஏறலாம். அதுதான். ஸோ என்னோட கேபிட்டல் வளர்றதுக்கான வாய்ப்பு அதில் இருக்குல்ல. அந்த ரிஸ்க் எடுக்க நீங்க தயாராங்கிறது தான் கேள்வி.
இருக்கு. ஆனால் நாங்கள் நிச்சயமாக இப்போ இன்றைக்கி எடுத்துட்டு நாளைக்கு போச்சுன்னா அழுவ. அந்த பக்கமும் யாருக்குமே இங்கே கிடையாது. சி, என்கிட்ட லாஸ் ஆன ஸ்டாக்கை போய் அழுதுனே இருப்பாங்க. நான் நேராக பார்க்கறச்ச கூட ப்ராஃபிட் ஆன ஸ்டாக்கை பற்றி நீ பேசவே மாட்டேங்கிற. உனக்கு ப்ரைமரி கன்சர்வேஷனே நான் உனக்கு சொன்னது கோல்டு. ஸோ நீ நானூறு கிராம் கோல்டு நான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நீ என்னை ஃபஸ்ட்டு பேட்டி எடுத்த அன்னிலேருந்து நான் கோல்டு சொல்கிறேன்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீன்
ஃபோர்டீன் அன்னிலேருந்து நான் கோல்டு பேசின்னு இருக்கேன். அப்போ பதினோரு வருஷத்தில் கோல்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்துருச்சு. You made six thousand rupees per gram. You would have made twenty five lakhs profit.
அப்போ மூணாயிரம் ரூபா இருந்தது சார் ஒரு கிராம்.
ரெண்டாயிரத்தி அறநூறுவா இன்றைக்கி எட்டாயிரத்தி அறநூறுவா, இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா you have மேடு.
சில்லற. ஆ, அதான் எக்ஸாக்ட்லி. எஸ்.
ஆனால் அந்த இருபத்தஞ்சு லட்சத்தை பற்றியே நான் பேச மாட்டேன். நான் கல்யாண் ஜுவல்லர்ஸில் பண்ண ப்ராஃபிட்டெல்லாம் பார்க்க மாட்டேன். ஐடிசியில் பண்ண ப்ராஃபிட்டு டிவிடெண்டெல்லாம் மறந்துடுவேன். ஆனால் நான் ஒன்றுத்தில் எங்கேயாவது ஒன்று லாஸ்னால் அதையே பார்த்து அழுதுன்னு இருப்பேன். நான் தப்பு கிடையாது, அதுதான் பிஹேவியரல் சைக்காலஜி. அதை தான் டே ஒன்லேன்னு சொல்கிறேன். மூணுலேருந்து நாலு ஸ்டாக் நிச்சயமாக நஷ்டம் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீ நட்டத்தை பார்த்து அழுதுன்றப்ப மற்றதை பார்க்கலன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது நான் என்ன சொன்னேன்னா, பாண்டில் பணத்தை போட்டுட்டு வர இன்ட்ரெஸ்ட்டை டிஃபன் காப்பியில் இதை வாங்குனேன். அப்போ உன்னோட கேபிட்டலும் ப்ரொடெக்டடாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டில் உன்னால் ரிஸ்க் எடுக்க முடிஞ்சது தான் அடி வாங்கியிருக்கும்.
ம்.
அதே உன்னால் தாங்க முடியலன்னா நீ இதை வாங்கி ஜீரோ ஆச்சுன்னா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குற.
Okay sir. So இதோட அடுத்த கொஸ்டின்னா நான் கேட்குறது, இப்போ ஒரு போர்ட்ஃபோலியோவில் பத்துலேருந்து பதினஞ்சு ஸ்டாக் இருக்கலாமா?
முப்பது ஸ்டாக்லேருந்து இருக்கலாம். பட் எந்தலாம் இன்னும் ஜாஸ்தி இருக்கும், ஏன்னா இந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்கேஜ்.
முப்
பட் முப்பதுலேருந்து நாற்பது ஸ்டாக் இருக்கு.
அதிகபட்சம் முப்பதுலேருந்து நாற்பது ஸ்டாக் இருக்கலாம்.
ஏ
ஒரு லைஃப் டைம்ல நான் சொல்றது.
இன்டர் ஜெனரேஷன், இப்போ எந்தெல்லாம் இன்டர் ஜெனரேஷன், எங்கள் அப்பா அதை நான் விற்காமல் வச்சுருப்பேன், நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் எழுபது எண்பதுக்கு போகும்.
ம். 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 ஓகே. ஸோ அதனால நம்ம போர்ட்ஃபோலியோல இவ்வளோ தான் இருக்கணும்னு ஸ்டிக் ஆன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படி கிடையாது. லார்ஜ் கேப்பில் முப்பது இருக்கலாம்.
ம்.
அண்ட் நீ ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்து ஸ்மால் கேப்லேயும் முப்பது வச்சுக்கலாம்.
ம்.
So it's up to you.
Sir, இன்னொன்று வந்து இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் நம்ம போடுறோம், நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் அதில் இருக்கிறது எல்லாமே ஆல்மோஸ்ட் லார்ஜ் கேப் தான், எல்லாமே லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் தான். அப்புறம் ஏன் நம்ம திருப்பியும் மியூச்சுவல் ஃபண்டுன்னு போகிறப்ப லார்ஜ் கேப்னு ஒன்று போகணும்?
ஏன்னா லார்ஜ் கேப்பில் நான் சொல்கிற சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஃபாரின் ஸ்டாக்ஸ் இருக்கும். டாலர் எக்ஸ்போஷர் இல்லாமல் நீ பிஸ்னஸே பண்ண முடியாது.
ஓகே. ஸோ ரெட்டி மாதிரியான இதெல்லாம் நமக்கு
ரெட்டின்னு இல்லை, ஓப்பன் ஸ்டாக்கே இருக்கும்.
ஓகே.
மைக்ரோசாஃப்ட் இருக்கும், ஆல்ஃபபெட் இருக்கும், அதெல்லாம் உனக்கு தேவை.
இல்லை, நீங்கள் ரெட்டி கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து அவங்களுடைய டாலர் இன்கம்ல, அதுதான்.
டாலர் தான். ஸோ இப்போ மைக்ரோசாஃப்ட் என்கிட்ட இருக்குன்னா டாலர்லேயே எனக்கு ஏர்னிங் வரும்.
ம்.
பெர்க்ஷயர் கிளாஸ் பி இருக்குன்னா எனக்கு டாலர்லேயே இருக்கும்.
ஓகே. ஸோ லார்ஜ் கேப்லேயும் நிஃப்டி ஃபிஃப்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஆமாம், அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெ அஞ்சு லட்ச ரூபாய் இல்லைன்னா நீங்கள் வந்து யூஎஸ் ஸ்டாக்ஸை நேராக ஹோல்ட் பண்ணுறதுல அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
கோல்டன் டாலருங்கிறது தான் important tools for investing.
ம்.
You should measure in investment either in gold or in dollars.
Okay.
So அதனால தான் இந்த ஃபாரின் எக்ஸ்போஷர் தேவைன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன்.
Okay sir. Okay. இன்னைக்கு வந்து மகளிர் தினம், பெண்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் டிப் கொடுங்களேன் சார்.
கோல்ட் பீஸ் வாங்குங்க, நிறைய கோல்ட் பீஸ் வாங்குங்க. அண்ட் கோல்ட் பீஸ் எழுபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அதை வாங்கலாம். அதை வந்து நீங்கள் ஒரு ப்ரோக்கிங் அக்கௌண்ட்டில் நிஃப்டி பீஸ்னு வாங்குறதுல தப்பே கிடையாது. You will be surprise, பத்து வருஷத்தில் எவ்வளோ பவுன் சேர்க்குறீங்கன்னு.
எவ்வளோ பவுண்ட் சேவ் பண்ணுறது சர்ப்ரைசிங்காக இருக்கும். ஓகே சார், நன்றி. ஸோ உமன்ஸ் டே அன்னைக்கு உமன்ஸ்க்கும் நிறைய டிப்ஸ் கொடுத்தீங்க, நேயர்கள் கிட்ட கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நாங்கள் வந்து ஹிந்தியில் ஒரு சேனல் பைசா போல்தா ஹைன்னு, தெலுங்குல மணி மாத்துலுன்னு ஒரு சேனல், கன்னடாவில் மணி மாத்து அப்படின்னு ஒரு சேனல், இந்த மூணு சேனல் வச்சுருக்கோம். நீங்கள் பெங்களூர்லேயோ கர்நாடகாவில் இருந்தீங்கன்னா உங்களோட கன்னடா பேசுகிறவங்களுக்கு அந்த கன்னடா சேனலை பற்றி சொல்லுங்கள், தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு தெலுங்கு சேனலை பற்றி சொல்லுங்கள், ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு ஹிந்தி சேனலை பற்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.